இப்போ தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கணும் அப்படிங்கிறேன். ஒரு சில ஜாதகம் இயற்கையாகவே நல்லாயிருக்கும், அவங்க வீட்டில் எங்கே கட்டினாலும் நல்லா இருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதக ரீதியாக எங்கே ரிக்வயர் பண்ணுதுன்னு இப்போ திருமண பொருத்தம்லாம் பார்க்கும்போது நாங்கள் சொல்லுவோம், இது கோயிலில் வைக்க வேண்டிய ஜாதகம், இது ஒரு பெண் ஜாதகத்தில் இது கணவன் ஊரில் திருமணம் வைக்கணும். ஏன்னா அந்த ஏழாம் அதிபதி எங்கே சம்மந்தப்படுதுன்னு பார்க்கணும். யார் ஜாதகத்தில் ரெண்டு பேரும் ஜாதகத்தில் ஏழாம் இடம் எங்கே வலுவாக இருக்கோ அந்த ஊரில் கல்யாணம் வச்சு நல்லா வாழ்க்கை ஓடிடும் அந்த ஊர். இப்போ அது பேர் முண்டேன் astrology ன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சென்னை அப்படின்னு வச்சுங்களேன். இந்த சென்னையை குறிக்கிறது அப்படின்னா ரிஷபராசி, காஞ்சிபுரம் மிதுன ராசியை குறிக்கும். இதே கோவை வட்டார பகுதி தனுசு ராசியை குறிக்கும். இதில் எந்த கிரகம் சுபிட்சமாக இருக்கும்? இப்போ ரெண்டு பேர் திருமணம் பண்ணுறாங்க, அப்போ அந்த ஊர் எது நல்லா இருக்கும் அந்த ஊரில் வைப்போம். கோச்சார குரு எந்த வீட்டை பார்க்குது, இதெல்லாம் சூட்சமாக. இப்போ கோச்சார குரு பார்த்திங்கன்னா இப்போ துல தனுசை பார்த்துட்ருக்கு. தனுசுங்கிறது கோயம்புத்தூர் குறிக்கும். கோவை வட்டார பகுதியில் கல்யாணம் வைப்போம். இப்போ அங்கே அப்போ இதெல்லாம் வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள். இப்போ கோ தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்கிறது பெட்டர், இல்லை வீட்டில் வைக்க வாழ்ந்தவங்க வீட்டில் வைக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதாவதுங்க இந்த தாலி கட்டுற வரைக்கும், அப்புறம் நாம் இதில் சொல்லுவோம், தாலி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரிசப்ஷன் வைங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. நான் எங்கள் ஊரில் மிகப்பெரிய மண்டபம் வச்சுருக்கவர், அவர் பொண்ணுக்கு கோயிலில் கல்யாணம் வைக்கிறார். ஊருக்கெல்லாம் சொல்ல, என் ஊருக்கெல்லாம் என் மண்டபத்தில் வச்சாங்க, என் பொண்ணுக்கு இந்த அமைப்பு இல்லையே சார், உங்கள் பொண்ணுக்கு தோஷம் உண்டு, இது அப்படி தான் சொன்னேன். அவரே அப்படி தான் வச்சுருக்கார். வச்சுட்டு தாலி ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்தோட தான் தாலி கல்யாணம் பண்ணிட்டு ரிசப்ஷன் ஊரே கூப்பிட்டுட்டாருன்னு வைங்க. ஆனால் அந்த நேரம் தாலி கழுத்தில் ஏறும்போது, மாங்கல்யம் ஏறும் பொழுது, நான் நிறைய பேர்த்துக்கு இந்த சஷ்டாஷ்டம தோஷம் இருக்குது, மாங்கல்யம் உடனே செயின் மாற்றாதீங்கம்பேன். இந்த மாதிரி சஷ்டாஷ்டம தோஷம் இருக்குது, உடனே தாலி செயின் போடாமல் மாங்கல்யம் கொஞ்ச நாள் கழுத்தில் தொங்கணும். நான் ஒரு வாரம் கழிச்சு தான் எழுதி கொடுப்பேன், ஒரு வாரம் விட்டுருங்கம்பேன். மூணாவது நாள் மாற்றணும். இது பெண்கள் சும்மா தான், பெண்களோட அம்மா ஒத்துக்கிறதில்ல. இப்போ பார்க்குற நேரில் வருத்த கூட படுவாங்க. நான் ஓப்பனாக, ஏன்னா தன் மகள் நல்லா வாழணும், தலைமுறை விருத்தி அடைஞ்சு வாழணும். அப்போ உடனே மாங்கல்யம் அது பார்க்க ஃபேஷனாக இருக்கலாம். மங்களகாரகன் என்ன, மஞ்சள் த மாங்கல்யம் சொல்கிறோம், ஆனால் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அப்போ குரு மங்களகாரன் காம்பினேஷனில் போடுறோம், தங்கத்தில் போட வைக்கிறோம், மஞ்சளில் போடுறோம். அப்போ மாங்கல்யம் செவ்வாய் அந்த அம்சத்தில் போடுறோம். மேக்சிமம் குருங்கிற தங்கம் உடனே அது மெட்டீரியல் அது. இப்போ இந்த விஷயத்திற்கு கொண்டு தான் ஃபீலு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.